உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, வேலூரில் சேண்பாக்கத்தில் பதினொன்னு சுயம்பு விநாயகர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தோன்றிய வடிவம் ஓம்கார வடிவத்தில் உள்ளது. அன்பர்கள் தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன் கிட்டும் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லை. இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கள் கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி இருபத்தி நாலாவது நாள், சம்பா சஷ்டி, சஷ்டி விரதம், மதுரை சோமசுந்தரர் உலாவாய் திருவிளையாடல், திருப்பரங்குன்றம் முருகன் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்தில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி சஷ்டி மாலை ஆறு இருபத்தி ஆறு வரை, அதற்கு பிறகு சப்தமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் மாலை மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை.
யோக மரண சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதனுடைய இன்றைய பதிவின் தலைப்பு, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க இதை கடைபிடியுங்கள். மனிதனுக்கு மகிழ்ச்சி கிடைக்க அவன் செய்ய வேண்டிய சில வேலைகள் இருக்கிறது. தினமும் பத்தில் இருந்து முப்பது நிமிடங்கள் நடந்து செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது சிரித்த முகமாக செல்லுங்கள். தினமும் ஒரு பத்து நிமிடங்களாவது எந்த சிந்தனைகளும் இல்லாமல் அமைதியாக கண்ணை மூடி அமருங்கள். தினமும் ஏழு மணி நேரம் உறங்குங்கள். எப்பொழுதும் இரக்கம், உற்சாகம், ஊக்கம், கருணை ஆகிய குணங்களை மனதிலே நிறைந்து இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஐந்தாவது, அதிக நேரம் ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுங்கள். ஆறு, அதிகமான ஆன்மீக மற்றும் விஞ்ஞான புத்தகங்களை படியுங்கள். ஏழு, உங்கள் தினசரி அலுவலில் தியானம், யோகம், வழிபாடு போன்றவைகளுக்கு இடம் கொடுங்கள். இவை உங்கள் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். எட்டு, உங்கள் ஓய்வு நேரத்தை எழுபது வயது கடந்த முதியவர்களுடனும் ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுடன் செலவழியுங்கள். ஒன்பது, அடிக்கடி நிறைய கனவு காணுங்கள் விழித்திருக்கும் போது. பத்து, மரங்களிலும் செடி கொடிகளிலும் விளையும் உணவுப் பொருட்களை பச்சையாக அப்படியே நிறைய உண்ணுங்கள். பதினொன்று, தினசரி மூன்று நபர்களையாவது மகிழ்ச்சிப்படுத்துங்கள். பன்னெண்டு, தினமும் நிறைய தண்ணீர் அருந்துங்கள். பதிமூணு, உங்களுக்குள் உன்னதமான ஆற்றலை மறைமுகமாக இருப்பதை உணருங்கள். பதினாலு, நீங்கள் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் வானில் சுதந்திரமாய் பறக்கும் பறவையாய் உணருங்கள். பதினைந்து, பாசிட்டிவான எண்ணங்களை உங்கள் மனதிலே தினமும் ஐந்து முறை உருவாக்கும் வழக்கத்தை ஏற்படுத்தி வாழுங்கள். பதினாறு, நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கையே உலகில் சிறப்பானது என்று உணருங்கள். பதினேழு, உங்களின் காலை உணவை ஒரு அரசன் போல் அருந்துங்கள். மதிய உணவை ஒரு இளவரசன் போல் உண்ணுங்கள். இரவு உணவை ஒரு பிச்சைக்காரனை போல் உண்ணுங்கள். பதினெட்டு, நன்றாக வாய்விட்டு சிரியுங்கள். பத்தொன்பது, எல்லோரிடம் அன்பு கொண்டு வாழ்ந்தால் இறைவனும் உங்களிடம் அன்பு செலுத்துவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இருபது, வாழ்க்கையை டேக் it easy என்று எடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்னு, அனாவசியமான விவாதங்களில் கலந்து கொள்ளாதீர்கள். இருபத்தி ரெண்டு, உங்களின் கடந்த கால வாழ்க்கை மிகவும் சிறப்பான முறையில் இறைவன் நடத்தி வந்துள்ளார் என்பதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இருபத்தி மூணு, மற்றவர்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு உங்களை உருவாக்கிய இறைவனை தயவு செய்து கேவலப்படுத்தாதீர்கள். இருபத்தி நாலு, உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் காரணம் கடவுள் உங்களிடம் காட்டும் கருணைதான் என்பதை என்றுமே மறவாதீர்கள். இருபத்தி ஐந்து, எவரையும் எதற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னிக்க தயாராக இருங்கள். இருபத்தி ஆறு, உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை யோசிப்பதை தவிருங்கள். உங்களை பற்றி என்றுமே உயர்வாக எண்ணும் பழக்கத்தை கைவிடாது. இருபத்தி ஏழு, இதுவரை உங்களை காப்பாற்றி வந்த கடவுள் இனியும் உங்களை என்றென்றும் காப்பாற்றுவார் என்பதை மனதார உணருங்கள். இருபத்தி எட்டு, நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். இருபத்தி ஒன்பது, உங்களுடைய இன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்பவர் அனைவரும் மிக அதிக அளவில் பாராட்டுங்கள். அவரிடம் நிரந்தரமாக தொடர்பு வைத்திருங்கள். முப்பது, உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காதவை எதுவாக இருந்தாலும் அவைகளிடம் இருந்து விலகி ஓடிவிடுங்கள். முப்பத்தி ஒன்னு, உங்கள் தேவைக்கு அதிகமாக அனைத்தையும் உங்களுக்கு தந்து வருகின்ற இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். முப்பத்தி ரெண்டு, வாழ்க்கையில் உன்னதம் என்பது ஏற்கனவே உங்களுக்கு முழுவதும் நிச்சயம் வந்துவிட்டது என்று நம்புங்கள். முப்பத்தி மூணு, நீங்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும் நன்றாக குளித்து சுத்தமான ஆடையை அணிந்து கொள்ளுங்கள். முப்பத்தி நாலு, உங்களுக்கு நன்மை என்று தோன்றும் செயல்களை உடனே செய்யுங்கள். முப்பத்தி ஐந்து, எத்துணை பிஸியாக இருந்தாலும் குடும்பத்தினரிடம் பேசி மகிழுங்கள். முப்பத்தி ஆறு, உங்களுக்குள் இருக்கும் ஆன்மா எப்பொழுதும் ஆனந்தமாய் இருப்பதை உணர்ந்து நீங்களும் ஆனந்தமாயிருங்கள். முப்பத்தி ஏழு, தினசரி மற்றவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஒரு சிறிய செயலாவது செய்யுங்கள். முப்பத்தி எட்டு, நீங்கள் வரம்பே இல்லாத வலிமை பெற்றவர் என்பதை அறிந்து எந்த செயலிலும் துணிந்து இறங்குங்கள். முப்பத்தி ஒன்பது, நீங்கள் காலையில் கண் விழித்தவுடன் கடவுளுக்கு நன்றி தெரிவியுங்கள். நாற்பது, நீங்கள் தூங்கும் பொழுது மகிழ்ச்சிகரமான தினத்தை தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு தூங்குங்கள். வாழ்க வலிமையுடன். நான்காவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஜோதிட சிறுகுறிப்பு என்ற அந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து லக்னத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாவது பாவத்தை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்திலே கடவுள் நம்பிக்கை உடையவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ஐந்தாம் அதிபர் ஒன்பதாம் அதிபர் சாரத்தில் இருக்க அவர்களுக்கு கடவுள் பக்தி இருக்கும். அடுத்தது ஞாபக சக்தி உள்ளவர். ஐந்தாம் அதிபர் பலம் குறைந்தாலோ நீசம் பெற்றாலோ பகை வீட்டில் இருந்தாலோ ஞாபக மறதி உண்டாகும். ஐந்தாம் வீட்டில் நீச்ச கிரகங்கள் இருக்க ஞாபக மறதி உண்டாகும். அடுத்தது நினைத்ததை முடிப்பவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாம் அதிபர் பத்தில் இருக்க நினைத்ததை முடிப்பீர்கள். ஐந்தாம் அதிபர் பத்தில் பத்தாம் அதிபரோடு பரிவர்த்தனை செய்திருக்க நினைத்ததை முடிப்பீர்கள். மூணாம் அதிபர் பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை செய்திருக்க நினைத்ததை முடிப்பீர். பத்தாம் அதிபர் பதினோராவது அதிபரோடு இருக்க நினைத்ததை முடிப்பீர். நாளைய தினம் வீண் மனக்கோட்டை கட்டுபவர்களுடைய அமைப்பு, குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என்ற அமைப்பை பற்றி நாளைய தினம் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே இன்றைய தலைப்பு குரு வக்கர பெயர்ச்சி. இந்த ராசிகளுக்கு ஒளிமயமான எதிர்காலம். பணம், பதவி, புகழ் அனைத்தும் கிட்டும். பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். குரு வக்கர பெயர்ச்சி என்பது சில ராசிகளிலே அதிகப்படியான நல்ல மாற்றங்களை ஏற்படும். குரு வக்கர பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு மிக்க ஆக்கபூர்வமானதாய் இருக்கும். மாணவர்கள் தங்கள் கலை திறனினை திறனை மேம்படுத்தி அதை வெளிக்காட்ட பலவித வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும்.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ராசிகள் தவிர கிரகங்களின் நட்சத்திரங்கள் உதயம், அஸ்தமன நிலையும் வக்கர பெயர்ச்சியும் வக்கர நிவர்த்தி என்று பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அனைத்து கிரகங்களும் மாற்றங்களை எதிர்கொண்டால் ஜோதிட சாஸ்திரத்திலே குரு பெயர்ச்சிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. பல விதமான சுப விளைவுகளை அளிக்கும் குரு பகவானின் பெயர்ச்சிகளுக்கு விசேஷ பலன்கள் உள்ளன. குறிப்பாக குரு வக்கர பெயர்ச்சி சிறப்பு வாய்ந்த ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் வக்கர பெயர்ச்சி அடைய உள்ளார். ஏறத்தாழ நூத்தி பத்தொன்பது நாட்களுக்கு, அதாவது நான்கு மாதங்களுக்கு வக்கர நிலையில் இருந்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதி அவர் வக்கர நிவர்த்தி அடைவார். குரு வக்கர பெயர்ச்சி தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இவர்களுக்கு சுப விளைவுகள் அதிகரிக்கும். இவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சி பொங்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். குரு வக்கர பெயர்ச்சியால் அதிகப்படியான நன்மைகளை அடைய உள்ள ராசி kadagam. முதலிலே kadagam. குரு வக்கர பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு மிக்க ஆக்கபூர்வமாக இருக்கும். மாணவர்கள் தங்கள் கலை திறனை மேம்படுத்தி அதை வெளிக்காட்ட பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். சமூக பணிகளில் தீவிரமாக ஈடுபட வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையிலே இனிமை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அமைதி அதிகமாகும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி லாபகரமாய் இருக்கும். சாதகமான பல நல்ல பலன்களை பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் ஆதரவாக இருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்க எண்ணம் கொண்டவர்களுக்கு இப்போது அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு வியாபாரத்தில் நிதி ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திட்டமிட்டு இருந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் அமைதியான சூழல் இருக்கும். அடுத்தது மீனராசி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு குரு பகவானின் இந்த வக்கர பெயர்ச்சி அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. குரு வக்கர பெயர்ச்சி இவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். பண வரவு அதிகமாகும். வருமானம் அதிகரிப்பதால் வாழ்க்கை நிலை மற்றும் தர்ம தரம் இரண்டிலும் உயரும். மாணவர்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் அதிபர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய செப்டம்பர் மாதம் பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிட்டப்பட்டதால் நீங்கள் உங்களுடைய ராசியை தேர்ந்தெடுத்து அதை உன்னிப்பாக கவனித்து நன்மை தீமைகளை அறிந்து வாழ்க்கை நடத்தலாம். மேலும் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அது ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார குறிப்பு, தினப்பலன் என்று ஆறு பகுதிகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. அதையும் உன்னிப்பாக கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதல் பெற்று நீங்கள் முருகனின் கடாட்சத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் பதினொன்னு முப்பதில் இருந்து சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் அவர்கள் இந்த சந்திராஷ்ட தின தீட்சினை குறைப்பதற்கு கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். தொடர் நிலை முருகனின் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தீட்சினை என்பது கட்டுப்படும் மட்டுப்படும்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்திலே புது வேலையாட்கள் அமைவார். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பண வரவு மகிழ்ச்சி தரும். சகோதரர் வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். என்று பைரவர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதற்கு உகந்தனா. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சியை தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவுடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் அவசியம். பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர் உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கும். மற்றவர்களும் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் அவசியம்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ள உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தால் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினரால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடம் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடம் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள்.
நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தை அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது வெற்றி பெறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகள் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணியாளர்களை விரைந்து முடிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது அத்தியாயத்தை தொடங்குகின்ற நாளாக இருக்கும். அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை பகல் பதினொன்னு முப்பது வரை இருப்பதால் எதிலும் கவனம் தேவை. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக உதவி செய்யும் என்பதை மனதிலே நிறுத்தி பழக வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.